ஸ்பெஷல் சத்சங்கம் போவார், போடுவார் ஐயா, அப்போ உனக்கு ஏற்ற ஆம்பளை பிடிச்சிக்கணும் ஒருத்தன் இட்டுன்னு வந்துக்கிறான், நான் என்ன பண்ணுறது? இந்த மாதிரிலாம் நடந்துக்குது பின்னாடி சொல்கிறானுங்க என்கிட்டயே, ஐயா நீங்கள் ஸ்பெஷல் சத்சங்கம் போட்டீங்கல்ல, அப்போ தான் நாங்கள் கரெக்டாக ஆகணும்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
கண்ணை பிடிக்கும், கண்ணுக்கு என்ன பிடிக்கும், எங்க ரெண்டு பேரும் பிரச்சனை இல்லை இது, அப்படிதானே?
குரங்கு மாதிரி உட்காந்துருக்கேன்.
அக்கறையாக இருக்கணும். உங்கள் தேவையை தீர்த்துக்கிறதுல யாருக்கு வெறியா இருக்கணும்னா உங்களுக்கு தான்.
இந்த மாதிரி ஒரு ஆம்பளை வந்து நிக்கிற ரூம்ல இன்னொரு ஆம்பளை இந்த மாதிரி அம்மனை கட்டி அடிக்கிறது நல்லா இல்லடா.
ராரா சரசகுராரா,
என்னடா இது ராராவா? டேய், அட கர்மம் பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
இது வாயிலையும் விட்டுறதுக்கு தெரியலன்னா நானா பண்ணுவேன், எப்படி ஒரு வாயில விட்டுறது? ஆம்பளைன்னு கூட பார்வை பாகுபாடு போடாம அவனுக்கும் ஊட்டி காமிக்கிறது, இப்படி தாண்டா ஊட்டணும். நான் பொண்டாட்டி பார்த்துட்டு ஐ அவருக்கே ஊட்டினேன், எனக்கு ஊட்டினா நானா பண்ண முடியாது.
எல்லாம் லைட்டா மத்தல எல்லாம் ஒட்டுமொத்த கூட்டத்துங்க எல்லாம் பிச்சுக்கிருச்சு.
வந்தது பூரா அதான் போல இருக்கு. அங்க பாருங்க, அதுலயே ரெண்டு புருஷன் பொண்டாட்டி.
பொண்டாட்டி கூட படுத்ததுனால எல்லாம் உன்னை கொல்ற அளவுக்கு நம்ம ஒன்றும் பழங்காலத்துல இல்ல.
Why can't we love more than one person at one time?
பண்ணிக்கலாம், ரெண்டு பேருமே வச்சுக்கலாம் தானே?
சார் இவனை என்ன என்ன பண்ண சார்?
செருப்பை கழட்டி நான் அடிக்கிறேன்.
இருங்க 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 இருங்க. ஜனங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
இந்த பிராத்தல் ஃபைல் எடுத்துட்டு போய் முதல்ல டிபார்ட்மெண்ட்ல கொடுக்கணும்.